நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் அருண்குமார். இது உங்கள் அருண் லா யூனிவர்ஸ் சேனல். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இன்னைக்கு நம்ம இந்த சட்டப்பதிவில் வந்து என்ன பார்க்க போறோம்னா, ஆன்லைன்ல வந்து பட்டா அப்ளை செய்யப்படும் போது விண்ணப்பம் மீது வந்து வருவாய்த்துறையினர் எவ்வாறு வந்து பரிசீலனை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு வழக்குடைய தீர்ப்புல வந்து சில வழிகாட்டுதல் நெறிமுறைகளை வந்து வழங்கியுள்ளது. அந்த வழிகாட்டுதல் நெறிமுறைகளை வந்து பின்பற்றி தான் வருவாய்த்துறையினர் வந்து ஆன்லைன்ல பட்டா மாற்றம் செய்யக்கோரி விண்ணப்பம் செய்யப்படும் போது அந்த விண்ணப்பத்தின் மீது வந்து பரிசீலனை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருக்காங்க. இப்ப அந்த வழக்குடைய தீர்ப்புல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த தொடர்ந்து இந்த பதிவுல வந்து பார்க்கலாம். இப்ப நம்ம பட்டா அப்ளை செய்யப்படும் போது அந்த விண்ணப்பத்தோடு வந்து முழுமையாக அனைத்து ஆவணங்களும் வந்து வைக்கப்படாத போதோ, இல்ல வந்து அனைத்து ஆவணங்கள் வைத்தாலும் அதுல வந்து சில குறைபாடுகள் உள்ளது என்ற ஒரு காரணத்தை வந்து ரொம்ப எலாபரேட்டா வந்து விளக்கமாக சொல்லாம அனைத்து ஆவணங்களும் வந்து சமர்ப்பிக்கவில்லை அப்படின்னு சொல்ற ஒரு ஒற்றை வரி காரணத்தை குறிப்பிட்டோ, இல்ல வந்து எவ்வித காவ காரணங்களும் வந்து குறிப்பிடாமல் ஒரு பட்டா அப்ளை செய்யப்பட்ட அந்த மனு வந்து நிராகரிக்கப்படும் போது விண்ணப்பதாரருக்கு வந்து என்ன தீர்வுகள் வந்து உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வழக்குடைய தீர்ப்புல வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல இந்த மாதிரி கொண்ட பிரச்சனைகள் உள்ள அந்த விஷயங்களில் வருவாய்த்துறையினர் எவ்வாறு வந்து முடிவெடுக்க வேண்டும், எவ்வாறு வந்து அந்த விண்ணப்பத்தின் மீது வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை பற்றி சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு வழக்குல வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த வழக்குடைய பெயர் தான் வந்து M Rani versus district collector and others. இதோடைய சைட்டேஷன் வந்து two thousand twenty five one M L J one seven eight. இப்போ இந்த வழக்குல பார்த்தீங்கன்னா நாலு வழிகாட்டுதல் வந்து வருவாய்த்துறையினர் கட்டாயமாக வந்து பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப முதல் வழிகாட்டுதல்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா, பட்டா மாற்றம் செய்யக்கோரி ஒரு விண்ணப்பம் பதிவு செய்யப்படும் போது அந்த விண்ணப்பத்தின் மீது வந்து விஏஓ, ஆர்ஐ, டெபுட்டி தாசில்தார், தாசில்தார் எவ்வாறு வந்து முடிவெடுக்க வேண்டும் என்பதை குறித்து இந்த வழிகாட்டுதலை வந்து சொல்லியிருக்கிறாங்க. முதல் வழிகாட்டுதல்ல ஒரு பட்டா மாற்றம் செய்யக்கோரி விண்ணப்பம் பதிவு செய்யப்படும் போது அந்த விண்ணப்பத்தோடு முழுமையாக அனைத்து ஆவணங்களும் வந்து சமர்ப்பிக்கவில்லை, இணைக்கப்படவில்லை என்றால் அதை வைத்தே வந்து அந்த விண்ணப்பத்தை வந்து நிராகரிக்க கூடாது. அந்த விண்ணப்பதாரருக்கு உரிய தகவல் தெரிவித்து அவர்களிடம் வந்து இன்னும் என்ன ஆவணங்கள் வந்து தேவைப்படுது அந்த தகவலை தெரிவித்து அந்த ஆவணங்களை எடுத்து வருமாறு கூறி அந்த ஆவணங்களை ஆய்வு செய்யப்பட்ட பிறகுதான் முடிவெடுக்க வேண்டும் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப முத பாயிண்ட்ல அப்ப அனைத்து ஆவணங்கள் வந்து சமர்ப்பிக்கல என்ற காரணத்தினால வந்து நிராகரிக்க கூடாதுன்னு சொல்றாங்க. இரண்டாவது வழிகாட்டுதல்ல வந்து நாம பட்டா மாற்றம் செய்யக்கோரி விண்ணப்பம் செய்யப்படும் போது அந்த விண்ணப்பத்துல வந்து சில குறைகள் இருக்குது, குறைபாடுகள் உள்ளது, சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வருவாய்த்துறையினருக்கு வந்து ஏற்படுத்த ஏற்படுத்தப்பட்டால் அப்ப அந்த வருவாய்த்துறையினர் வந்து என்ன செய்ய வேண்டும்னா, நம்ம விண்ணப்பதாரருக்கு வந்து உரிய தகவல் தெரிவித்து இந்த மாதிரி இதுல சந்தேகங்கள் இருக்கு, குழப்பம் இருக்கு, அப்ப அதை வந்து கிளாரிபிகேஷன் வந்து இருக்கிறதுனால அது சம்பந்தமாக அவரிடம் விளக்கம் கோரப்பட்டு, அதாவது விண்ணப்பதாரரிடம் வந்து விளக்கம் கோரப்பட்ட பிறகுதான் அதன் மீது வந்து முடிவு செய்யப்படணும் அப்ப ஏதாவது ஒரு குளறுபடிகள் இருக்குது அப்படின்ற சந்தேகம் இருக்குது என்ற காரணத்தை வைத்து அதை நிராகரிக்க கூடாதுன்னு சொல்றாங்க. ரெண்டாவது பாயிண்ட். இப்ப அடுத்தது வந்து மூன்று மற்றும் நான்கு வழிகாட்டுதல வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி வந்து பட்டா மாற்றம் செய்யக்கோரி விண்ணப்பம் மீது வந்து பரிசீலனை செய்யப்படும் போது அந்த விண்ணப்பம் வந்து நிராகரிக்கப்படும் போது அந்த நிராகரிக்கப்படுவதற்கு உண்டான அனைத்து காரணங்களையும் வந்து தெளிவாக ரொம்ப விளக்கமாக வந்து சொல்லி தான் வந்து அதை நிராகரிக்கணும். ஒரு வரியில வந்து இந்த விண்ணப்பம் வந்து நிராகரிக்கப்படுகிறது என்ற அந்த அந்த மாதிரி வந்து நிராகரிக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க.